வணக்கம், இது Aransei, நான் Deva Bhaskar. EXITPOLL RESULTS வெளியானதை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பார்த்து சிலர் மகிழ்ச்சியா இருக்கலாம், சிலர் அதிர்ச்சியா இருக்கலாம், சிலர் பயந்திருக்கலாம், சிலர் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கலாம். இப்படி பல்வேறு வித உணர்வுகளை இந்த EXITPOLL RESULTS ஏற்படுத்தியிருக்கும். நீ வந்து உஷாராயிட்டியா, EXITPOLL RESULTS வந்தோன்னே காவி கலர் சட்டை போட்டு வந்திருக்கியான்னு சந்தேகம் கூட பலருக்கு எழலாம். அண்ட் காவி கலர் சட்டையை ஏன் போட்டு வந்த அப்படின்னு சொல்லி யாரும் கமெண்ட்லேயும் வந்து திட்டாதீங்க. என்கிட்ட ஒரு சட்டை இல்லை, அதனால தான் இந்த காவி கலர் சட்டையை போட்டு வந்திருக்கேன். இந்த EXITPOLL RESULTS-ஐ நம்ம எப்படி பார்க்கறோம், அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு எக்ஸிட் போலினுடைய ரிசல்ட்ஸ் வெளியாகி கிட்டத்தட்ட பாஜக எல்லா இடத்துலையும் ஒரு மெஜாரிட்டியை செக்யூர் பண்ணுவாங்க அப்படின்றதான் பெரும்பான்மையாக எல்லா நிறுவனங்களும் கணித்திருக்கக்கூடிய EXITPOLL ரிசல்ட்ஸா இருக்கு. இதனுடைய கிரெடிபிலிட்டி என்ன, இதை நம்ம எவ்வளவு தூரம் நம்பலாம், பாஜக வெற்றி பெற போதா, பாஜக அறுதி பெரும்பான்மையோட மீண்டும் ஆட்சி அமைக்க போதா? ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பல நிறுவனங்கள் வந்து பாஜக கடைசியாக எடுத்த மெஜாரிட்டியோட த்ரீ not த்ரீயை விட அதிகமா போறாங்கன்ற கெஸ் வந்து முன் வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்டிடிவி வந்து three seventy one B J P, India one twenty five, others forty seven. News X three seventy one B J P, India one twenty five, forty seven others. India News three seventy one B J P, one twenty five India, forty seven அதர்ஸ்ன்ற கருத்து கணிப்பை முன் வச்சிருக்காங்க. இவன் இப்படி டிட்டோவா ஒரே மாதிரி கொடுத்துருக்கிறதுலே நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த கருத்து கணிப்பினுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது என்ன அப்படின்றத. இன்னும் சில தகவல்லாம் சொன்னா உங்களுக்கே இதை நம்ம எவ்வளவு தூரம் நம்பலான்ற அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வந்துடும். டைம்ஸ் நவ்வினுடைய கருத்து கணிப்பு, அதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுடைய சீட்டா அவங்க கணிச்சிருக்கிறது பதினாறு இடங்களை பாஜக பிடிக்கணும். டைம்ஸ் now Navika Kumar அவங்க தான் ஆசிரியராக இருக்காங்க. தமிழ்நாடுல பாஜக பதினாறு இடங்களை கைப்பற்றும்னு ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் நியூஸ் டே ஒரு பக்கம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி நாலு இடங்களை அதிமுக கைப்பற்ற போதுன்னு நியூஸ் டே அவங்களுடைய சேனல்ல தொடர்ச்சியான ஒரு ப்ராபகண்டா ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் புதிய தலைமுறை வந்து ஐந்து இடங்களை பாஜக கைப்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இது கிரெடிபிளா இல்லையா அப்படின்றத கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அப்படின்றது இது கிரெடிபிளா நம்ப வேண்டிய தேவையில்லை, அதற்கான அவசியம் இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய புரிதலாக இருக்கு. இந்த அச்சம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்குதுல எக்ஸிட் போலினுடைய ரிசல்ட்ஸ் தான் வரப்போகுது, பாஜக அறுதி பெரும்பான்மையோட வரப்போறாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் சிலர் கேட்கலாம். எதனால இந்த அச்சம் ஏற்படுது அல்லது ஒரு நெகட்டிவான ஒரு மூட் ஏன் கிரியேட் ஆகுது அப்படின்னா, கடந்த பத்தாண்டுகளாக பாஜக ஆட்சியில இருக்காங்க, இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அதற்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தியோ, இன்னைக்கு எக்ஸிட் போல்ல வர மாதிரி தான் result வரப்போதோன்ற அச்சம் எழுந்திருக்கிறது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுதான் ஒரு அச்சத்துக்கான காரணம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். மற்றபடி பாஜகவோட கிரவுண்ட்ல இந்த ரிசல்ட்டா இருக்க போகுது அப்படின்றத நான் சுத்தமா நம்பல. அதற்கு காரணம் தொடர்ச்சியாக நம்ம இந்த நியூஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், மக்களுக்கு கிட்ட நடக்கக்கூடிய பிரச்சனையை ஃபாலோ பண்ணிருக்கோம். அண்ட் மக்களுக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது, எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் வந்து உருட்டிட்டு இருந்தாரு. அப்படி எதுவுமே இல்லை, நாட்டுல எல்லாமே சுகபோகமாக இருக்காங்க, எல்லாம் அம்சமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, அரசு ரொம்ப சூப்பரா செயல்பட்டு இருக்கு, மக்களினுடைய அத்தியாவசிய பிரச்சனைகள் எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆகுது, சுகபோகமாக இந்திய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதற்கான ஆட்சியை பிரதமர் நரேந்திர modi வித்துட்டு இருக்காரு. அப்படி இருந்தாலுமே பத்து ஆண்டுகள் கழித்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இல்ல, மக்களிடையே எதிர்ப்புணர்வு இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எவ்வளவுதான் நீ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆட்சியை கொடுத்தாலும் பத்து ஆண்டுகள் கழித்தும் மக்களுக்கு வந்து நிஜமா ஏதாவது ஒரு கோபம் இருக்கும், ஒரு எதிர்ப்புணர்வு வருவது அப்படின்றது ரொம்ப இயல்பான ஒண்ணுதான். ஆனா இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம நாட்டுல வந்து முன்னெப்போதும் நடக்காத பல புதிய புதிய பிரச்சனைகள் உருவாயிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஹேட் ஸ்பீச் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம கோட் பண்ணி அடிக்கடி நம்ம அதை பேசிட்டு இருக்கோம். ஃபேக் நியூஸினுடைய வீரியத்தை எவ்வளவு தூரம் போய் ஒரு கலவரத்துக்குலாம் வித்திருது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஃபேக் நியூஸ்லாம் இருந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா காலங்காலமா ஃபேக் நியூஸ்லாம் இருந்திருக்கு. இன்னைக்கு டெக்னாலஜில அது ஃபாஸ்டா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனா அதை கிரியேட் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்காங்க, அதுக்கு வேலை பார்க்கறாங்க, they are getting paid அப்படின்ற விஷயம் எல்லாம் முன் எப்போதும் நாம் சந்திக்காத பிரச்சனை. இன்னைக்கு மத ரீதியாக எல்லாரும் பிளவுபட்டு அந்நியப்பட்டு தனித்தனியாக எங்க வந்தாலும் யார் எடுத்தாலும் நீ என்ன மதம் என்ன ஜாதி, அதனால தான் நீ இப்படி பேசுற, நீ முஸ்லீமா இருக்கிறதுனால இப்படி பேசுற, கிறிஸ்டியனா இருக்கிறதுனால இப்படி பேசுற, நீ இந்து மதத்திலிருந்து கடவுளை ஏற்றுக்கொள்ளாதனால இப்படி பேசுறேன்னு சொல்லி எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிரிவினை பேசக்கூடிய ஒரு மனப்பாங்கு. ஒரு ட்ரெயின்ல ஓடுற ட்ரெயின்ல வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த நாட்டுல. ஸோ இவ்வளவு புதிய புதிய சம்பவங்கள் இது இது நம்ம இது நம்ம யோசிச்சே பார்த்திருக்க மாட்டோம். இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் நரேந்திர மோடி பேசிய விஷயங்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து முன் எப்போதும் நாட்டிலேயே நிலவாத பல்வேறு புதிய சூழலுக்கு இன்னைக்கு இந்தியா போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்துல மக்களுக்கு எதிர்ப்புணர்வே இல்லை, மக்களுக்கு சுத்தமாக ஆட்சியின் மீது கோபம் இல்லை அப்படின்றதை காமிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பாஜகவினுடைய ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய godi media செஞ்சிருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பை நான் வந்து பர்சனலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளா மீடியாவினுடைய கிரெடிபிலிட்டி என்ன, மீடியா எப்படி செயலாற்றுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த கருத்து கணிப்புல நம்ம எவ்வளவு தூரம் நம்பலாம் அப்படின்றத நம்ம வந்து ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா இந்த எலெக்ஷன்ல பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை எடுக்க எடுத்த இன்டர்வியூஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரபலமான ஆங்கர்ஸ், இன்னைக்கு டாப் மோஸ்ட் இந்தியாவினுடைய தலைப்புச் செய்தி என்னன்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பிரைம் டைம் ஆங்கர்ஸ் எல்லாரும் போய் அவரை இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. அதுல கேட்ட கேள்விகள், அதுல அவங்க கொடுத்த விடை, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தந்தி டிவியில ஆரம்பிச்சது. அது தமிழ்நாட்டுல தந்தி டிவியில தான் முதல் முதலாக பேட்டி கொடுத்திருந்தார் பிரதமராக இருக்கும் பொழுது. இங்க வந்து அவங்க கேட்ட கேள்வி, உங்களுக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா, ஒரு மாற்று கேள்வி, அவரை வந்து கார்னர் பண்ற மாதிரி ஒரு ஒரு டஃப்பான ஸ்பாட்ல பிரதமர் நரேந்திர மோடி நிறுத்துற மாதிரியாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டதா மொத்தமாக கொடுக்கப்பட்ட இன்டர்வியூஸ் கிட்டத்தட்ட எண்பது இன்டர்வியூஸ் கொடுத்தாருன்றாங்க. பேப்பர்ல, பிரிண்ட்ல, interview, inter I mean video interviews இதெல்லாம் சேர்த்து எண்பது கிட்ட இன்டர்வியூ கொடுத்தாருன்றாங்க. இது இதுல ஏதாவது ஒண்ணு அவர் வந்து ஒரு டஃப்பான ஸ்பாட்ல தள்ளுற மாதிரி ஒரு கேள்வி இருந்ததா? அதாவது நீங்க பிளான் பண்ணி தான் தள்ள வேணாம், அப்படி ஒரு கேள்வி கூட இல்லையா நாட்டுல என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, கொரோனாவை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்றதுல இருந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு நாட்டுல. பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் என்னாச்சு, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல எவ்வளவு எப்படி இவ்வளவு பணம் வந்தது, அந்த பணத்தை நீங்க என்ன பண்ணீங்க, எம்எல்ஏ சிலைக்கு வாங்க போடுறாங்களே, குதிரை பேரம் நடக்குது, இப்போ பிரஜ்வல் ரேவனாக்காக நீங்க வாக்கு செலுத்துறீங்க, பிரஜ்வல் ரேவனா மேல எவ்வளவு பெரிய அலிகேஷன் வந்திருக்கு, ஏதாவது ஒண்ணு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஏதோ ஒரு கேள்வி. இன்னைக்கு இஸ்லாமியர் தொடர்பாக வெறுப்பு பேச்சை நீங்களே பேசியிருக்கீங்களே, ஏன் பேசுனீங்க, எதனால பேசுனீங்க அப்படின்னா நான் இது வரைக்கும் நான் பேசினதே கிடையாது, நான் இன்னைக்கு அப்படி பேசும்பொழுது நான் இந்த பப்ளிக் லைஃப்ல இருந்தே போயிடுன்றாரு. அந்த ஆங்கர் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க.
இதுக்குதான் வந்து rahul gandhi சொல்லியிருந்தார், சம்சாஸ் சம்சீஸ், சொம்புங்க சொம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை எவ்வளவு இருக்கு, எவ்வளவு பேர்னிங் இஷ்யூஸ் இருக்கு, இது எதையுமே கேள்வி கேட்காம அவங்க எப்படி இந்த godi media வேலை செய்யுது அப்படின்றதை அம்பலப்படுத்தியிருந்தார். ஒரு டஃப்பான ஸ்பாட்ல கூட அவரை நிக்க வைக்க கிட்டத்தட்ட அவர் வந்து நான் கடவுளின் அவதாரம்னே சொல்லிட்டாரு. நான் வந்து ஒரு பயாலஜிக்கலான நான் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது, இவ்வளவு சாகசங்களை நான் புரிஞ்சுட்டு இருக்கேன், இவ்வளவு பெரிய பவர்ல நான் உட்காந்துட்டு இருக்கேன், பவர் சென்டர்ல நான் இருக்கேன், அந்த பயாலஜிக்கலா ஃபார்ம் ஆகவே வாய்ப்பு இல்லைன்றதை அவர் சொல்றாரு. அதையும் ஊடகங்கள் அப்படியே கேட்டுக்கொண்டேதான் இருந்தது. ஸோ இதுதான் மீடியாவுடைய கிரெடிபிலிட்டி. இன்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட்ல பிரதமரை ஒரு சரியான கேள்வியை கேட்டாங்களா? அட்லீஸ்ட் ராஜீவ் சர்தேசாயாவது போய் ஒரு இன்டர்வியூ பண்ண முடிஞ்சது அவரால்? இந்தியா டுடேல இருந்து போய் இன்டர்வியூ பண்றாங்க, ஏன் ராகுல் கன்வால் அனுப்புறாங்க, ஏன் ராஜீவ் சர்தேசாய் போக மாட்டாரு? இப்போ மற்ற ஒரு முக்கியமான பத்திரிகையாளர்கள் அவரை வந்து ஒரு நெருக்கடியான கேள்வி கேட்டாங்க, நாட்டில் கூடிய பிரச்சனையை கேட்டாங்க. அட்லீஸ்ட் நீங்க வந்து தோத்துட்டா என்ன பண்ணுவீங்கன்ற கேள்வியாவது முன் வச்சிங்களா? பை எனி சான்ஸ் congress எதுவுமே இல்லை நாட்டில், இந்தியா அலையன்ஸும் ஒரு அலையன்ஸே ஃபார்ம் ஆகல, பை எனி சான்ஸ் நீங்க தோத்துட்டீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சதானா? கிடையாது. நீங்க தோத்துட்டீங்கன்ற வார்த்தையவே இந்த ஆங்கர்ஸால அவர்கிட்ட முன்வைக்கவே முடியல. அவங்க கடைசி வரைக்கும் பேசுனா இப்போ வந்து இன்டர்வியூ நடக்கிற மாதிரியே தெரியல, நம்ம மூன்றாவது முறை நீங்க பிரதமரா இருக்க மாதிரியும் நம்ம வந்து பேசிட்டு இருக்க மாதிரியும்னு இவங்க சொல்றதும், அவர் வந்து ஆமா ஆல்ரெடி எனக்கு வேர்ல்டு லீடர்ஸ்லாம் விஷ் பண்ணிட்டாங்க, என்னோட மூணாவது டேர்முக்கு வந்து எல்லாரும் விஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க, நான் வந்து அடுத்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நான் தயாராகிட்டு இருக்கேன், அதெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு இவர் சொல்றதும், அப்போ ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு கடைசி மனிதனுடைய ஆயுதம் அப்படின்றது வாக்கு தான். அது செலுத்தப்பட்டு முடிகிறதுக்கு முன்னாடியே இங்க இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ் என்ன மனநிலையை உருவாக்குனாங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர modi தான் வரப்போறாரு அப்படின்றதை உருவாக்கக்கூடிய வேலை தான் எலெக்ஷன் அப்போவே அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடியும் செஞ்சாங்க. எப்படி சார்சோ பார் நானூறு பிளஸ் இடங்களை பாஜக பிடிக்கணும், பாஜக பிரச்சாரத்தை முன்வைத்ததோ அதே மாதிரியான பிரச்சாரத்தை தான் தொடர்ச்சியாக இந்த ஆங்கர்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வேலை செய்யக்கூடிய நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு அது என்னவா இருக்கும், வேற என்னவா இருந்துட முடியும் அது அப்படின்றது எனக்கு வந்து பெருசா அது வியப்பளிக்கல. அண்ட் இவங்க சொல்லக்கூடிய ஜும்லாஸ் எதுவும் என்ன பெருசா அச்சப்படுத்தல அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. கண்டிப்பாக மக்களிடையே ஒரு எதிர்ப்புணர்வு இருக்கு, கோபம் இருக்கு, இதெல்லாம் அட்ரஸ் செய்யப்பட்டிருக்கும்னா நிச்சயமாக மக்கள் வாக்குகள் அதை சொல்லியிருப்பாங்க அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. அண்ட் இந்த ஊடகம் இது வரைக்கும் எதை கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம முக்கியமாக இங்க சுட்டி காட்டணும். நம்ம பல இடத்துல நம்ம இதை பேசியாச்சு, பட் திரும்பவும் நம்ம பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். எப்படி இவங்க ஆப்ரேட் ஆனாங்க எலெக்ஷன்ல மட்டும் நம்ம சொல்லியிருந்தோம், எதையாவது ஒரு ஒரு டஃப் ஸ்பாட்ல நரேந்திர modi அவர்களை நிக்க வைக்க முடிஞ்சதா இவங்களால முடியல. இந்த ப கடந்த பத்தாண்டுகள் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பாஜக செய்யக்கூடிய எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ற வேலையை தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. போய் ஒரு விவசாயிகள் போராட்டத்துல ஈடுபட்டாங்கன்னா உடனே அந்த விவசாயிகளை வந்து டேர்ம் பண்றது, அவங்க காலிஸ்தானிய தீவிரவாதிகள்னு சொல்றது, அவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வருது, ஒரு டூல் கிட் இருக்கு, அவங்க வெளி வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கிட்டு இந்தியாவை டிஃபேம் பண்றாங்க. அவன் வயிற்று பிரச்சனைக்கு போய் ரோட்ல போராட்டம் பண்ணிட்டு இருந்ததை அவங்க வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கி கொண்டு இந்தியாவை இழிவுபடுத்துகிறார்கள்ன்ற பிரச்சாரத்தை ஊடகங்கள் வந்து மேற்கொண்டாங்க. ஆனா அவங்களுடைய போராட்டம் இறுதியாக வெற்றி பெற்றுச்சு. அந்த போராட்டத்தை பாஜக ஏற்றுக்கொண்டு அவங்க கொண்டு வந்த த சட்டத்தை வந்து பின்வாங்கலாம். அந்த மூன்று வேளாண் சட்டங்களும் திரும்பி பெறப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது. ஒரு ஃபுல் ஸ்டாப் கமா கூட எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு இங்க அண்ணாமலை வீராவசமாக பேசினார். ஆனால் சட்டம் பின்வாங்கப்பட்டது. அப்போ இந்த நாட்டுல மக்கள் இருக்கக்கூடிய எதிர்ப்புணர்வை பாஜக எப்படி காட்ட விரும்பிச்சோ அப்படியாகத்தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகம் அதை காட்டிட்டு இருந்தாங்க. போராடக்கூடிய மக்களை வந்து நேம் கால் பண்றது, அவங்கள வந்து அர்பன் நக்சல்னு சொல்றது, அவர்களை வந்து பணம் வாங்கிட்டு போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை தான் கடந்த பத்தாண்டுகளாக இந்த ஊடகங்கள் செஞ்சாங்க. ஒரு அரசை கேள்வி கேட்கிற இடத்துல என்னைக்காவது இருந்திருக்காங்களா? பாஜகவை கேள்வி கேட்கிற இடத்துல இவங்க இருந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே இருந்தது கிடையாது. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விவகாரத்தை எடுத்துக்கலாம், அன்கான்ஸ்டிடியூஷனல்னு உச்சநீதிமன்றம் அதை ஸ்கிராப் பண்ணியிருக்காங்க. அப்போ இது தொடர்பாக எவ்வளவு பேர் அக்கௌண்டபிள் ஆனாங்க? இந்த சட்டத்தை கொண்டு வந்த பாஜக அக்கௌண்டபிள் ஆகப்பட்டுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னமும் வந்து பிரதமர் இன்டர்வியூ உட்காந்து தான் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க, நாங்க வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிருக்கோம் பணத்தெல்லாம் கொண்டு வருவதற்கு, எலெக்ஷன் பார்ட்டிஸ்க்கு வந்து எப்படி பணம் வருதுன்றதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணதான் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொண்டு வந்தோன்றாரு. அப்புறம் எதுக்கு அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்கிராப் பண்ணிருக்காங்க? அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இருக்குன்னு ஏன் ஸ்கிராப் பண்றாங்கன்ற கேள்வி ஒரு ஆங்கர் கேட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போனாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் புல்டோசர் வச்சு இடிக்கும் பொழுது அந்த புல்டோசர்கள் மீது ஏறி நின்று அங்கிருந்து லைவ் பண்ணவங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் ஆங்கர்ஸும் அந்த நிறுவனங்களை நடத்தக்கூடிய நபர்களும். அவ்வளவு தூரம் போலரைஸ் ஆகி பாஜகவினுடைய ஏஜென்ட்டாக அடியாளாக தான் அவங்க இவ்வளவு நாட்களாக வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு தகவல் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துறது. இப்படிதான் வரும்ன்றது தான் நம்ம எது எக்ஸ்பெக்ட் பண்ண ஒன்னா இருந்தது. இன்ஃபேக்ட் இந்தியா கூட்டணியும் இதை தான் எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா அவங்க ஒரு ப்ரெடிக்ஷன் முன் வச்சிருந்தாங்க, இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம், இது வந்து மக்களினுடைய எக்ஸிட் போலுது நாங்க சொல்றோம், ஏன்னா இந்த ஊடகம் இப்படிதான் செயல்படும் அப்படின்றதை முன்கூட்டியே கணிச்சிருந்தாங்க. பவன் கேரா காங்கிரசினுடைய தலைவர், அவர் தான் மீடியாவினுடைய ஹெட், அவர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டிருந்தார் இந்த எக்ஸிட் போல் வரதுக்கு ஒரு நாள் முன்னாடி, நாங்க எக்ஸிட் போல்ல கலந்துக்க மாட்டோம், பாஜகவுக்கு ஆதரவாக தான் இந்த ஊடகங்கள் பேசும், கண்டிப்பாக நான் எக்ஸிட் போல்ல நான் கலந்துக்க மாட்டோன்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். உடனடியாக ஜே பி நட்டா, அமித்ஷா எல்லாரும் வந்து பயந்துட்டாங்க. காங்கிரஸ் பாருங்க இந்தியா கூட்டணி இப்பே தோல்வி ஒத்துக்கிட்டாங்க, ஒரு விவாதத்திலிருந்து ஓடி போறாங்க, அவங்களுடைய தோல்வி உறுதியாயிடுச்சு அப்படின்னாரு. அதற்கு பவன் கேரா பதில் கொடுத்திருந்தாரு, ஜூன் ஒன்னாம் தேதி நீங்க கொண்டாடுங்க, எக்ஸிட் போல் அன்னைக்கு நீங்க கொண்டாடுங்க, ஜூன் நாலாம் தேதி நாங்க கொண்டாடுறோம், ஏன்னா வாக்கு செலுத்தப்பட்டுச்சு, இது செக்யூர்டா இருக்கு, நாங்க தான் வெற்றி பெற போறோம், இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறப்போது, இந்தியா கூட்டணி தான் ஆட்சியை அமைக்க போகுது, இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்களை நாங்க வெற்றி பெறுவோம், மீண்டும் ஆட்சி அமைக்க போவது நாங்களாக தான் இருக்க போறோம், ஸோ எங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. உங்களுடைய அஜெண்டான்றது மக்களை குழப்புவது, மக்களை மேனிபுலேட் பண்ணுவது, மக்களிடையே ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குவது மட்டும்தான் ஊடகங்களுடைய வேலை. பாஜகவினுடைய அடியாளாக ஊடகங்கள் இந்த வேலையை செய்யும். அதுல வந்து நாங்க பங்கேற்கிறதுக்கு நாங்க வந்து விரும்பலன்ற கருத்தை வந்து பவன் கேரா மீடியா ஹெட் வந்து தெரிவிச்சிருந்தார். ஏற்கனவே காங்கிரஸ் பதினாலு ஆங்கர்ஸ் நடத்தக்கூடிய ஷோஸ்ல நாங்க கலந்துக்க மாட்டோம், அவர்கள் பாஜகவினுடைய ஏஜென்ட், இது வந்து ஒரு ஹெவி ஹார்ட்டோட சொல்றோம், அவங்க இந்த நாட்டை துண்டாடுவதற்காக தான் அவங்க நடத்துற ப்ரோக்ராம் நிகழ்ச்சி எல்லாமே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய நிகழ்ச்சியில காங்கிரசினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாரும் பங்கேற்க மாட்டாங்க, இந்தியா கூட்டணியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாரும் பங்கேற்க மாட்டாங்கன்றதை ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் தான் பவன் கேரா அந்த அறிவிப்பையும் முன் வச்சிருந்தார். பட் அன்பார்ச்சுனேட்டா அது ஆஃப்டர் இந்தியா அலையன்ஸினுடைய தலைவர்கள் மீட் பண்ண அப்புறம் மல்லிகார்ஜுனா கார்கே அவங்க ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டுதான் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்களை நாங்க பிடிப்போம் அப்படின்ற அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு இந்த டிபேட்ஸ்ல நாங்க கலந்துப்போம், இந்தியா கூட்டணி சார்பில் நாங்க கலந்துப்போம், ஏன்னா உங்களுடைய நரேட்டிவ்ன்றது இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும், அட்லீஸ்ட் கவுண்டர் பண்றதுக்காக யாராவது வேணும் அப்படின்ற ஒரு பார்வையில எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கலந்துப்பாங்கன்ற முடிவை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதாவது பவன் கேரா திரும்ப அந்த முடிவை வந்து ரீகால் பண்ணியிருந்தார். நாங்க திரும்ப அனுப்புறோம் அப்படின்ற காலை வந்து கொடுத்திருந்தார். ஆக்சுவலா அது கொடுத்துருக்கவே வேணாம் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. ஸோ பாஜக பாஜக ஆதரவு ஊடகங்கள் இந்த மனநிலையை, இந்த கண்ணோட்டத்தை உருவாக்குவாங்க அப்படின்றதுல நமக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதான் அவங்க சிறப்பா பண்ணியிருக்காங்க. பட் களத்துல result வேறையாக இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய புரிதல். நம்ம இவ்வளவு நாள் இந்த நியூஸை ஃபாலோ பண்றதுல, இந்த எலெக்ஷன் முழுமையாக கண்காணிச்சதுல இப்ப காட்டக்கூடிய ப்ரொஜெக்ஷன்ஸ் தான் வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அப்படி வர வாய்ப்பில்லை அப்படின்றதான் நம்மளுடைய புரிதல். என்னவாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.